வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பழ ஈக்கான பொறி பற்றி பார்க்கலாம். இது சிம்பிளாக நீங்கள் வீட்லேயே பண்ணலாம். ஏற்கனவே நான் வந்து பாட்டில் வந்து ஹோல்ஸ் போட்டு கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, இது எப்படி பண்ணினீங்க எப்படி பண்ணீங்கன்ட்டு. ஸோ அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு தனி வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கலாம், இல்லாட்டினா வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கியிருக்கலாம். அந்த பாட்டில் போதும். ஹார்லிக்ஸ் பாட்டில் தான் வேணும்ட்டு இல்லை, வேறு எந்த பாட்டிலாக இந்த மாதிரி பாட்டில் இருக்கணும். அதுக்கு ஒரு மூடி இந்த மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா இதே வந்து இந்த பழைய ஈக்கு வந்து பொறி வந்து உங்களுக்கு லியூரோட வெளியில் கிடைக்கிது. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் கடைசி ஒரு 5-6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த lure வந்து குறைஞ்சபட்சம் 90 டேஸ் வரும். ஆனால் அந்த டப்பா வந்து வெயிலையும் மழையிலையும் பட்டு அப்படியே பவுடர் ஆயிடுது. ஆனால் இந்த lure டப்பா இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற டப்பா ஆல்மோஸ்ட் 10 months ஆகுது. பாட்டில் நம்ம எப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எப்படி வேணால் இதோட திக்காவும் நம்ம வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த ஹோல்ஸ் இந்த பாருங்கள், சுண்டு விரல் போகிற அளவுக்கு ஹோல்ஸு, அவ்வளோதான். நான் 2 வச்சுருக்கேன் என்னோடய மொட்டை மாடிக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று பெருசு ஒன்று சின்னது. அதாவது இதில் வந்து லியூரில் வந்து 2 இருக்குது. ஒன்று வந்து fruitfly, இன்னொன்று வந்து veggie fly. இப்போ இது ரெண்டுமே நம்ம எல்லா காய்கறிகளுக்குமே யூஸ் பண்ணலாம். முக்கால்வாசி இதை பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே தான் இந்த தொந்தரவு இருக்கும். கொடி ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடலை கொடி, பாவக்காய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஃப்ளைஸ் கடிச்சோன்னே ஒரு பிசின் மாதிரி வரும். அதில் வந்து அந்த முருங்கை மரத்தில் வரும் பார்த்தீங்களா பிசின், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அது வடிய ஆரம்பிக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா அந்த காய் வந்து பழுத்தா மாதிரி ஆகிடும், உள்ள புழு இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வீட்டிலேயே எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த ஃப்ரூட் ஃப்ளைக்கு இன்னொரு ஒரு மெத்தடும் ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது வாட்டர் பாட்டிலில் இதே மாதிரி கான்செப்டில் பண்ணிவிட்டு மேலே வந்து கயிறு கட்டிடலாம். அது நான் ஃபோட்டோ போடுறேன். ஏன்னா நான் வந்து பியூர் வெஜ்ஜு அப்படின்றதுனால அதை என்னால் இப்போ யூஸ் பண்ண முடியல. அதுவே எனக்கு பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த கருவாட்டு பொரின்றது எப்படின்னா, அந்த பாட்டிலில் வந்து இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு வாட்டர் பாட்டிலில் இதுலேயும் பண்ணலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. தண்ணி வந்து ஒரு அரை இதுக்கு ரொப்பிட்டு அதில் வந்து கருவாடை வந்து துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவாங்க. ஆனால் வெயில் காலத்தில் அந்த தண்ணீர் வந்து குறைஞ்சிரும். திருப்பி நம்ம க்ளீன் பண்ணி அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி திருப்பி போடணும். நாங்கள் பியூர் வெஜ்ஜு அப்படின்றதுனால என்னால் அந்த இது பண்ண முடியாது.
ஸோ அதனால இந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ்க்கு இந்த lure மட்டும் பார்த்தீங்கன்னா நான் வெளியில் வாங்கிட்டேன். இது என்ன lure கேட்காதீங்க. நீங்கள் லியூருன்ற நல்ல பிராண்டு, உங்களுக்கு எது நல்லது படுதோ அந்த பிராண்டை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதனால தான் நான் வந்து அந்த கவர் கூட எடுத்துகிட்டு போடுறேன். ஏன்னா இந்த பிராண்டு அந்த பிராண்டு நான் சஜஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ இந்த மாதிரி lure, இதில் வந்து அந்த ஒரு ஸ்டிக்கி இது இருக்கும், அதுதான் இந்த லியூராக கொடுப்பாங்க. இப்போ இந்த லியூரை இந்த மாதிரி ஒரு நூலை போட்டு கட்டிடலாம். உங்கள் வீட்டில் எந்த நூல் ஈஸியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதை வச்சு கட்டிடுங்க. ரெண்டு லியூரையும் ஒரே மாதிரி தான் நம்ம கட்டணும். சும்மா சாதாரண நூல்லேயே நீங்கள் இதை கட்டிக்கலாம். ஏற்கனவே ஒரு நூல் எடுத்து வச்சுருந்தேன், பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு நூல். இதில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க. இப்போ ஜஸ்ட்டு இதில் போட்டுட்டு இதை ஒரு முடிச்சு போட்டுருங்க. இல்லாட்டினா அது மேலேயும் கீழேயும் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு முடிச்சு போட்டுடலாம். இங்கேயும் மேலே நகராமல் இருக்கிறதுக்கு இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, நான் கடைசியில் சொல்கிறேன் அது என்னன்றதை. இப்போ லைட்டாக இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போயே நடுவுலையே அதை சொல்லி குழப்ப வேண்டாம், அதனால தான் இப்போ இந்த மாதிரி கட்டிட்டேன். இப்போ அதே மாதிரி இதுலேயும் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இங்கேயும் கொஞ்சம் கேப் விட்டு போட்டிருக்கேன். இங்கே கொஞ்சம் கேப் விட்டுருப்பேன் ரெண்டுத்துலேயுமே, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், என்ன ரீசன் அப்படியே சொல்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு கயிறு சும்மா கட்டணும் அவசியம் இல்லை, எப்படி வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம் உங்கள் விருப்பம் போல். அதை எடுத்து இங்கே வச்சிருக்கிற இடத்துல அப்படியே நம்ம நாட்டு போட்டு விட்டுருவோம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ ஒரு பாட்டிலுக்கு ரெடி. இந்த பாட்டிலுக்கு இதே மாதிரி எடுத்துட்டு இப்போ ரெடி. இந்த பாட்டிலும் ரெடி. இப்போ இன்னொரு ஒரு பழைய lure வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு எப்படி உடஞ்சிருக்குன்னு தெரியும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வெயிலில் வந்து அது அவங்க கொடுக்குற அந்த இது வந்து பிளாஸ்டிக்கு உடஞ்சிடுறது. இந்த பாருங்கள், lure வந்து பழைய lure இது இருக்குல்ல, இதுதான் அந்த lure. ஸோ பாட்டில் போனதுனால என்ன பண்ணேன்னா, இதை டேரெக்டாகவே நீங்கள் பாட்டிலுக்குள்ளே போடலாம், இல்லை கட்டியும் போடலாம். ஸோ இதோட அந்த குடுவை இருந்ததுனால பாட்டிலில் இது ஃபிக்ஸ் ஆகும். ஆக்சுவலாக இப்படி மாட்டி வைப்பாங்க அது. ஸோ இதை எடுத்து நான் உள்ளே போட்டுடுறேன். சும்மா இது மூடணும் அவசியம் இல்லை, இருக்குது, அதனால் மூடிடுறேன், அவ்வளோதான். அப்படியே மூடி உள்ளே போட்டுடுறேன். அதோடு சேர்த்து இதையும் மூடிடுறேன். இப்போ எடுத்து மாட்ட வேண்டியது தான் வேலை. இப்போ நார்மலாக சிம்பிளாக எடுத்து கட்டியாச்சு. இப்போ இந்த இடத்துல எதுக்காக கேப் விட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக மழைக்காலங்களில் ஒரு சில சமயம் என்ன ஆகும்னா, மழை இப்போ நம்ம வந்து எதுவும் க்ளோஸ்டு இல்லை, இந்த சைடு வழியாக தண்ணி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் மழைக்காலம் என்ன பண்ணலான்னா, ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக், ஒரு இந்த ஸ்வீட் பாக்ஸ்க்கு மேலே வருது, இல்லை இதை விட பெரிய பிளாஸ்டிக் ஏதாச்சும் இருந்ததுன்னா இந்த கேப்பில் ஹோல் போட்டு அப்படியே நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக தண்ணீர் உள்ளே போகாது. ஏன்னா வெயில் காலத்துக்கு மட்டும்தான் நான் இந்த மாதிரி வைப்பேன். மழை காலத்துக்கு மோஸ்ட்லி lure வந்து அவ்வளோவா தேவைப்படாது. ஏன்னா அந்த ஸ்ப்ரிங் சமயம், அந்த மாறுற சீசன் மாறுற சமயத்தில் தான் இந்த பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த பூச்சி எவ்வளோ தூரம் இதாகுதுன்ற வீடியோவும் எடுத்து போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தெரியும். இதில் இப்போ இன்னொரு லூரும் மாட்டிட்டேன். அதாவது என்னோட வீட்டில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஈஸ்ட் ரெண்டு சைடு மாட்டியிருக்கேன். ரெண்டே போதும். இதுலேயே வந்து அதான் கொடி காய்கறி பக்கத்தில் மாட்டியிருக்கேன். இதில் எவ்வளோ தூரம் பூச்சிகள் பழகி அது எவ்வளோ தூரம் வருதுன்றத இந்த வீடியோவில் நான் நாளைக்கு எடுத்துட்டு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள்.